அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய நேற்றைய தினத்திலே சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை எதிரணியினர் எடுத்து வைத்தார்கள். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்துவிட்டு, இந்த ஹதீஸை அபூஜஹல் சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், அபூலகல் சொன்னால் ஏற்று அபூ லஹபு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் மானம் கெட்டவனை தவிர வேற யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, மானம் கெட்டவன் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்தார்கள். அப்படி பதிவு செய்கிற பொழுது நாம் திரும்ப திரும்ப நேற்று கேள்வி கேட்டோம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ஹதீஸை தனது நூலிலே பதிவு செய்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றை நம்பித்தான் பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று நம்பித்தான் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் நேற்று எடுத்து வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பல ஹதீசுகளை அறிஞர்களை நாம் அங்கே எடுத்து வைத்தோம். முஸ்லிம், அபூ தாவூத், நசாயி போன்ற பல அறிஞர்களை நாம் எடுத்து வைத்தோம். அப்ப இந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக யார் நம்புகிறார்களோ மானம் கெட்டவன் என்று சொன்னால் இமாம் புகாரி ரஹமத்துல்லா மானம் கெட்டவர்களா? இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லா மானம் கெட்டவர்களா? இமாம் நசாயி ரஹமத்துல்லா மானம் கெட்டவர்களா என்று நாம் பல கேள்விகளை கேட்டோம். அந்த கேள்விகளுக்கு முறையான பதிலை இன்னும் கொடுக்கவில்லை. அதே போல சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த இதனை நடைமுறைப்படுத்தி காட்டுவீர்களா என்கிற ஒரு கேள்வியை எடுத்து வைத்தார்கள். சாலிம் ரலியல்லாஹு சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுகிறதோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டுவீர்களா என்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்வியை கேட்கிற பொழுது ஒரு நக்கலா ஒரு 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 விஷயத்தை எதிரணியர் பதிவு செய்தார். அந்த நக்கலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுஹபு ஆபாசத்தை பார்த்து உங்கள் உள்ளம் மறுத்து போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. மதுஹபுல அவ்வளவு ஆபாசத்தை வச்சிருக்கிறீங்க, மதுஹபு ஆபாசத்தை பார்த்து உங்க உள்ளம் மறுத்து போனனால சாலிம் ரலியல்லாஹுடைய அந்த கருத்துல உள்ள அந்த அந்த ஆபாசமும் உங்களுக்கு ஆபாசமா தெரியல நினைக்கிறோம் என்கிற ஒரு கருத்தையும் பதிவு செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம என்னங்க நம்ம என்ன அதுக்கு மறுப்பு கொடுக்கிறோம்னா, மதுஹபு நூல்களை எப்படி ஆபாசமாக சிந்தித்து அணுகினார்களோ அதை விட ஒரு படி மேல ஏறி இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களையும் ஆபாசமாக அணுக ஆரம்பித்து விட்டார்கள். உங்கள் சிந்தனையில் தான் ஆபாசம் வழிந்து ஓடுகிறது என்பதை இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். அடுத்து இன்னொன்னு என்ன, சாலிம் ரலியல்லாஹுடைய ஹதீஸை இங்கே எடுத்து வைக்கின்ற பொழுது அருந்திஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம். அந்த சஹலா ரலியல்லாஹு பார்த்து நீங்க சாலிமுக்கு பால் கொடுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம். அதுக்கு இவங்க என்ன பொருள் செய்யறாங்க? மார்பகத்தில் வாய் வைத்து பால் குடிக்க சொன்னாங்க என்கிற ஒரு கருத்தை இங்க பதிவு செய்தார்கள். அந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்பகத்தில் வாய் வைத்து பால் கொடு என்று சொன்னார்களா? ஏன் ஹதீஸில் இல்லாத ஒரு கருத்தை நீங்கள் இட்டு கட்டுகிறீர்கள் என்கிற கேள்வியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஹதீஸை நீங்கள் கொச்சைப்படுத்தி ஆபாசப்படுத்தி நீங்கள் விமர்சிக்கின்ற பொழுது உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சாஞ்சாங்க, அவங்க மடியில படுத்தாங்க, அவங்க அந்நிய பெண்ணு என்றெல்லாம் நீங்கள் பதிவு செய்தீர்கள். நாங்க நேத்த கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அவங்க மேல சாஞ்சாங்க என்பதற்கு தெளிவாக ஒரு வாசகத்தை படித்து நீங்கள் அர்த்தம் வைக்க வேண்டும். மடியில் தலை வைத்தார்கள் என்பதற்கு தெளிவாக ஒரு வாசகத்தை நீங்கள் படித்து அதற்கு அர்த்தம் சொல்லி விளக்க வேண்டும். அந்நிய பெண் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அந்நிய பெண் தானா என்பதை நீங்கள் தெளிவாக பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் இங்கே நாம் சொல்கிறோம். அடுத்து என்ன, இந்த செய்திகளை எல்லாம் பொய்யான செய்தி, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, இதை யார் நம்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்துகிறார்கள் என்கிற கருத்தை நம் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி போன்ற எல்லா அறிஞர்களுமே இது உண்மை என்று நம்பித்தான் பதிவு செய்திருக்கிறார்கள். இது உண்மை என்று நம்பிதானே ஹதீஸ் நூல்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப உங்கள் வாத பிரகாரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும். நீங்கள் என் மீது பொய் சொல்வது பிறர் மீது பொய் சொல்வதை போன்று அல்ல. யாராவது என் மீது பொய் சொல்வீர்களே ஆனால் அவன் தன் இருப்பிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும். என் மீது நீங்கள் பொய் சொல்லாதீர்கள், பொய் சொன்னால் அவன் நரகத்திற்கு தான் செல்வான் என்று ஏராளமான அறிவிப்புகள் புகாரி, முஸ்லிம் போன்ற நூல்களிலே பதிவாகி இருக்கிறதே. அப்ப இந்த ஹதீஸ்கள் எல்லாம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஏற்றுத்தான் பதிவு செய்கிறார்கள். இதை ஏற்பவர்கள் யாரு? அவங்க எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேவலப்படுத்திட்டாங்க, இட்டு கட்டிட்டாங்க, நபி அவமதிக்கிறாங்க என்று சொன்னால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ், முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் போன்ற எல்லா அறிஞர்களும் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸினுடைய எச்சரிக்கை உள்ளாகுவார்களா? நரகவாசிகளா ஆவார்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்தினார்களா என்பதையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அவங்க வந்து வச்ச வாதத்தை நேற்று கேள்வி வைக்கிறோம். சுலைமான் நபியை பத்தி கேவலப்படுத்தி இருக்கிறாங்க, நீங்க கேவலப்படுத்துறீங்க, ஆபாசப்படுத்துறீங்க என்று தான் நாங்க வாதம் வைக்கிறோம். அந்த வாதத்தை முதல்ல தொடணுமா இல்லையா? அவங்க மீது குற்றச்சாட்டு இருக்கு, அந்த குற்றச்சாட்டு நாங்க எடுத்து வைக்கிறோம். ஆபாசமா சித்தரிக்கிறீங்க, நீங்க ஆபாசம் இருக்குதுங்க, ஆபாசமா சித்தரிக்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். குற்றச்சாட்டு வைத்து ஒரு ஹதீஸை எடுத்து வைக்கிறேன். அந்த ஹதீஸுக்கு முறையான பதில சொல்றதை விட்டு போட்டு உடனே உள்ள வந்தா மாட்டிக்குவாங்க. உள்ள வந்தா மாட்டிக்குவாங்க என்பது காரணத்துக்காக வேண்டி இமாம்கள் அப்படி சொன்னார்களே, இமாம் புல்கூனி அப்படி சொன்ன, புல்கீனி இப்படி சொன்னாரே என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, தாவிட்டு இருந்தாங்க. நேத்து கிட்டத்தட்ட பல இமாம்களுடைய கருத்துக்கள் என்ன செஞ்சாங்க, எல்லாமே பித்தலாட்டம் தாங்க.
நேத்து எத்தனை இமாம்களை இவர்கள் வந்து குர்ஆனுடைய குர்ஆனை வச்சு ஹதீஸ்களை மறுத்தார்கள், ஹதீஸ்களை மறுத்தார்கள் என்று சொன்னார்களோ அது அனைத்துமே பித்தலாட்டம் என்பதை இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் ஒவ்வொன்றாக வாசித்து காட்டுகிறேன். குறிப்பிட்ட சில விஷயங்களை உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி இவங்க என்ன பதிவு செய்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஹதீஸ் வருதான். ஹஸ்அம் என்கிற குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி ஹஜ்ஜத்துல் வதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்தாங்களாம். வந்து சொன்னாங்களா, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வினுடைய ஹஜ்ஜினுடைய அந்த கடமை என்னுடைய தந்தை, வயது முதிர்ந்த எனது தந்தைக்கு அது ஏற்பட்டு விட்டது. லா யஸ்ததீஉ அல ராஹிலத்தி, அவர் வாகனத்தில் ஏந்தி உட்கார அளவுக்கு சக்தி பெற மாட்டார். ஃபஹல் யக ஃபஹல் யக்தி அன்ஹு நஹுஜ்ஜ அன்ஹு, நான் அவருக்கு பாரமா ஹஜ் செஞ்சா அவருக்கு அந்த ஹஜ் நிறைவேறி விடுமா, கூடி விடுமா என்று அந்த பெண்மணி கேட்ட பொழுது, ஹஸ்அம் குலத்தை சார்ந்த பெண்மணி கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இவர்கள் என்ன சொல்லி மறுத்தாங்க? இந்த ஹதீஸை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் குர்ஆனை வச்சு மறுத்தாங்களாம். அதுக்கு என்ன சொன்னாங்க? அவங்க வாசகத்தை நான் படிச்சு காட்டுறேன். வகாலல் குர்துபி, இமாம் குர்துபி சொன்னார், மாலிகுன் வ அஸ்ஹாபுஹு, மாலிக் இமாம் அவர்களும் அவர்களுடைய சஹாக்களும் ரஅவ் அன்ன லாஹிர ஹதீஸில் ஹஸ்அமியா, ஹஸ்அமியாவுடைய அந்த ஹதீஸ் இருக்கிறதே, இந்த ஹதீஸினுடைய வெளிக்கருத்து முஹாலிஃபுன் லி கௌலிஹி தஆலா, அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கு அது முரண்படுவதை போன்று இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, நிச்சயம் அல்லாஹ்வுக்காக மக்கள் மீது காபத்துல்லாவை ஹஜ் செய்வது கடமை. யாருக்கு கடமை? யார் காபத்துல்லாவுக்கு செல்வதற்கு சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர் அந்த மாதிரி மக்களுக்கு ஹஜ் செய்வது கடமை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த வசனத்தினுடைய லாஹிருக்கு, வெளிப்படை கருத்துக்கு இந்த ஹஸ்அமியாவினுடைய ஹதீஸ் இருக்குது இல்ல, அதனுடைய வெளிக்கருத்து முரண்படுகிறது என்று இமாம் மாலிக் சொன்னார். அவருடைய சஹாக்கள் சொன்னார்கள். ஃபலம்மா ஆரல லாஹிருல் ஹதீஸி லாஹிரல் குர்ஆனி ரஜ்ஜஹ மாலிக் லாஹிரல் குர்ஆனி, ஹதீஸினுடைய வெளிக்கருத்து குர்ஆனுடைய வெளிக்கருத்துக்கு முரண்படுகிற பொழுது ரஜ்ஜஹ மாலிக் லாஹிரல் குர்ஆன், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் குர்ஆனுடைய லாஹிரையே முன்னுரிமை கொடுத்தார்கள், எடுத்தார்கள் என்று மாலிக் இமாம் சொன்னதாக மாலிக் இமாம் அவர்களுடைய பதிவாக இமாம் குர்துபி சொல்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஹதீஸினுடைய வெளிக்கருத்து குர்ஆனுடைய வெளிக்கருத்து, ஹதீஸினுடைய வெளிக்கருத்து குர்ஆனுடைய வெளிக்கருத்துக்கு முரண்படுகிறது என்று இமாம் மாலிக் சொன்னார். எனவே குர்ஆனுடைய வெளிக்கருத்துக்கு முன்னுரிமை வழங்கினார் என்று இருக்கிறது. இந்த ஹதீஸை மறுத்தார்களா இல்லையா என்பதை நம்ம இப்ப எடுத்து வைப்போம். அதுக்கு முன்னாடி ஹதீஸினுடைய வெளிக்கருத்து என்ன, குர்ஆனுடைய வெளிக்கருத்து என்ன என்பதை நாம் தெரிய வேண்டும். குர்ஆன் என்ன சொல்கிறது? ஒலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, காபத்துல்லாவுக்கு செல்வதற்கு யார் சக்தி பெற்றிருக்கிறார்களோ, யார் வலிமை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை என்று இந்த குர்ஆனுடைய வெளிக்கருத்து சொல்கிறது. அப்ப யார் சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் கடமை, எல்லாத்துக்கும் பொதுவான கடமையாக குர்ஆன் சொல்கிறது. ஆனால் ஹதீஸினுடைய வெளிக்கருத்தை நாம் பார்ப்போமே ஆனால் அந்த வயது முதிர்ந்தவர் லா யஸ்ததீஉ அல ராஹிலான் வருது, வாகனத்தில் அமர்வதற்கு சக்தி பெறாதவராக என்ன செய்கிறார் இருக்கிறார் வருது. அப்ப சக்தி இல்லாத சக்தி பெறாத ஒரு வயோதிகர் மீது ஹஜ் கடமை என்கிற கருத்தை இந்த அந்த ஹதீஸினுடைய வெளிக்கருத்து காட்டுகிறது. குர்ஆன் என்ன காட்டுகிறது? யார் சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஹஜ் கடமை, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி சக்தி பெற்றிருந்தா ஹஜ் கடமை என்று குர்ஆனுடைய வெளிக்கருத்து காட்டுகிறது. இந்த ஹஸ்அமியாவினுடைய கருத்து சக்தி பெறாத வயோதிகளா இருந்தாலும் கூட அவர்களுக்கும் என்ன கடமை ஆகிறது, ஹஜ் கடமையாகிறது என்கிற ஒரு கருத்தை வெளிக்கருத்தை காட்டுகிறது. இப்ப இந்த சமயத்துல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஹஸ்அமியாவுடைய இந்த கருத்து வந்து இது நம்ம பொது சட்டம் சொல்லக்கூடாது. ஏன்னா குர்ஆனுடைய சட்டம் தான் பொது சட்டம். குர்ஆனில் கூறப்பட்ட இந்த சட்டம் இருக்கிறதே, சக்தி பெற்றவர்களுக்கு தான் அந்த ஹஜ் கடமை என்கிற சட்டம் பொதுவான சட்டம். எனவே அதை நாம் முன்னுரிமை வழங்க வேண்டும். முன்னுரிமை வழங்கி அது எல்லாத்துக்கும் பொதுவான சட்டம் என்று நாம் சொல்ல வேண்டும். ஹஸ்அமியாவினுடைய அந்த ஹதீஸ் இருக்கிறதே, அதில் சொல்லப்பட்ட வயது சக்தி பெறாத அந்த வாலி அந்த வயோதிகருக்கும் கூட ஹஜ் கடமை என்று சொன்னது அந்த ஹதீஸ், அது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது. அது ஹஸ்அமியா அவர்களுக்கு அந்த அந்த பெண்ணுக்கு மாத்திரம் சொந்தமான சட்டம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. இது எங்க சொல்லுகிறார்கள்? அதை நாம் சொல்கிறோம். இப்னு அப்துல் பர் ரஹமத்துல்லா உம்தத்துல் காரி சொன்னாங்கல்ல, அதே உம்தத்துல் காரியில முதல் முதல் அதுதான் பதிவு பதிவாகிறது. என்ன பதிவாகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு ஜமாஅத்து ரஹபு இலா அன்ன ஹாதல் ஹதீஸ் மஹ்சூசும் பிஹி அபுல் ஹஸ்அமியா. இந்த ஹதீஸ் ஹஸ்அமியாவினுடைய தந்தை இருக்கிறாரே, அந்த வயது முதிர்ந்த இருக்கிறாரே, அவருக்கு மாத்திரம் இது சொந்தமானது என்கிற கருத்துக்கு செல்கிறார்கள். இந்த இந்த கருத்துக்கு ஏன் செல்கிறார்கள் என்பதை அந்த குர்ஆன் வசனத்தை பதிவு செய்யறாங்க. எல்லாத்தையும் படிக்க நேரம் இல்லை. இப்ப அந்த ஹதீஸை முடிக்கின்ற அந்த இந்த தகவலை முடிக்கின்ற பொழுது இப்னு அப்துல் பர் எப்படி முடிக்கிறார் தெரியுமா? இந்த ஹதீஸ் ஹஸ்அமியாவுடைய அந்த குடும்பத்திற்கு மாத்திரம் சொந்தமானது என்று யார் சொல்கிறார்கள் தெரியுமா? ஒமிம்மன் கால தாலிக்க மாலிகுன் வாசஹாபுஹு. இந்த கருத்தை மாலிக் இமாம் அவர்களும் அவர்களுடைய சஹாக்களும் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் எங்க மறுத்தாங்கன்னு வருது? அதில் கூறப்பட்ட தகவல் ஹஸ்அமியா குடும்பத்தாருக்கு சொந்தமானது. குர்ஆனில் கூறப்பட்ட தகவல் அது பொது சட்டம். இங்க ஹதீஸை மறுத்ததா வரலையே. நீங்க ஹதீஸை மறுத்தார்கள் என்றல்லவா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மீது இட்டு கட்டுகிறீர்கள். இதே கருத்து ஷரஹு ஜர்கானி இமாம் முஅத்தா மாலிக் இமாம் அவர்கள் எழுதின முஅத்தா மாலிக்குக்கு விரிவுரை நூலான ஷரஹு ஜர்கானியிலையும் இதே கருத்தை அபு உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸை மறுக்கல, அது ஹஸ்அமியாவுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும் சொந்தமானது என்றுதான் சொல்கிறார்கள் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்க ஏன் எங்க இமாம்கள் சொல்லாத மறுக்காத ஒரு தகவலை மறுத்ததாக பதிவு செஞ்சீங்க? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன? ஒரு புல்குனி புல்கின்னு ஒண்ணு சொன்னாங்க. அவங்க ஹதீஸை மறுத்துட்டாங்களாம். ஹதீஸை மறுத்தாங்கன்னு இருக்குதா? அதனால தான் நாங்க வர வைக்கிறோம். நீங்க என்னென்ன பித்தலாட்டம் செஞ்சீங்க என்பதை நாங்க நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். கொண்டு வந்து நாங்க நிரூபிப்போம், தோல் உரிப்போம். ஹஸ்அமியாவுடைய தோல் உரிச்சு காட்டுற மாதிரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாம் அடுக்கடுக்கா ஒவ்வொன்றா இப்பதான் வெளியே வருது. ஆ எங்கே மறுத்தார் என்று நாங்கள் இங்கே சொல்கின்றீர்கள். நீங்கள் வந்து மாலிக் இமாம் மறுத்ததாக சொல்வது பொய். வேற என்ன செய்தார்? அந்த ஹதீஸ் அவங்களுக்கு மட்டும் என்று சொல்லி மறுத்து விட்டார். அதுதான் அர்த்தம் அதுக்கு. அதாவது என்னன்னா, ஒரு பொதுப்படையா சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்று வந்த செய்தியை நீ வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா அது மறுக்கிறது தானே, வித்தியாசமா மறுக்கிறாரு, அதுதான் விஷயம். அப்ப இந்த ஒரு அடிப்படை கூட தெரியாம என்ன இருக்கின்றீர்கள்? ஒரு தவிர பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவ சொன்னாங்கன்னு இருக்கு. இந்த மாதிரி வந்து என்னை எவ்வாறு தொலைக்கின்றீர்கள் அவ்வாறே தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸை சொல்றோம். இப்ப ஒருத்தர் சொல்றாரு, நம்ம எல்லாரும் எப்படி சொல்றோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோம் இல்ல, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், உங்களுக்கு பொருந்தாதுன்னு சொன்னா அவன் ஹதீஸை மறுக்கிறான்னு அர்த்தம், அவன் காபிரா போயிட்டான்னு அர்த்தம். அப்படிதானே வாதம் வைப்பீங்க. அப்ப வந்துகிட்டு எப்படின்னு பாருங்க, அல்லாஹ் அப்படியே வரவழைக்கிறான், ஒவ்வொன்னா வரவழைக்கிறான். சரியா? அது ஒண்ணு. அடுத்து இந்த மானங்கெட்ட நபர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொன்னதுக்கு புகாரி இமாம் மானங்கெட்டவரான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் தெளிவா கேட்டேன், புகாரியில குரங்கு விபச்சாரம் பண்ணதாக ஒரு செய்தி வருகின்றது. அந்த விபச்சாரம் பண்ண குரங்கை வந்து எல்லா குரங்கும் சேர்ந்து கல்லால் எறிஞ்சு கொண்டுச்சுன்னு சொல்லி தெளிவாக இருக்கின்றது. இது புகாரி இமாம் இதை பதிவு செய்திருக்கின்றார். புகாரி இமாமுடைய கொள்கை இதுதானான்னு சொல்லணும் இப்ப அப்படின்னு கேட்டோமா இல்லையா? ஏன் வாயை புத்திக்கிட்டு அதுக்கு வாயை திறக்க மாட்டீங்க? அதுதான் அவருடைய கொள்கைன்னு சொல்லணும் இப்ப நீங்க. அப்ப நம்பித்தான் பதிவு செய்தார், அதுதான் அவருடைய கொள்கை என்று சொன்னாதான் இதை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற அர்த்தம். ஆனால் அவருடைய நிலை என்னன்னா, எது ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர்கள் வழியா வந்துச்சோ எல்லாத்தையும் பதிவு பண்ணுவாரு, அது என்ன செய்தியா இருந்தாலும் பரவாயில்லை என்பது அவருடைய கொள்கை என்ற அடிப்படையில் அவர் பதிவு செய்திருக்கின்றார் என்று தானே நாங்கள் சொல்றோம். அதுக்கு பதில் சொன்னீர்களா? நாம வந்து ஆபாசத்தை உள்ள புகுத்திட்டோமா? ஆபாசமா நம்ம பார்த்து மதுகபுல எப்படி ஆபாசத்தை நம்ம வந்து உள்ள புகுத்தினோமோ அதை விட ரொம்ப ஜாஸ்தியா போய் இப்ப ஹதீஸ்ல நுழைஞ்சிட்டோமா? அடுத்த வாரம் இருக்குல்ல ரெண்டு நாள், இப்ப உள்ளதெல்லாம் ட்ரெய்லர் தான், அடுத்து வருது ரெண்டு நாள் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதுல தெரியும் என்ன உள்ள புகுத்தினோமா அது என்ன அப்படின்றதெல்லாம். அந்த அவுச்ச முட்டையா அந்த முட்டையான்லாம் பெருந்த பெருந்தலைவர் அவர்கள் கேட்டாங்கல்ல விளக்கம், அதெல்லாம் வரும், எல்லாம் வரும். அப்ப அள்ளி போடும்போது தெரியும் ஆபாசத்தை உள்ள புகுத்தணுமா இல்ல அதிலே இருக்கின்றதா என்று சொல்லி. நாங்க சொன்னது கம்மின்னு மக்கள் திட்டுவாங்க, அந்த அளவுக்கு வரும் பாத்துக்கிறீங்க. அப்படின்னும் பொழுது ஆபாசத்தை எங்க நாங்க உள்ள நுழைத்தோம்? மடியில படுத்தாங்கன்றது நம்ம ஆபாசத்தை உள்ள நுழைச்சோமா? மேல சாஞ்சாங்க நாம ஆபாசத்தை உள்ள நுழைத்தோம் என்று சொல்கின்றீர்களே. இப்னு ஹஜர் சொன்னாருன்னு ஆதாரபூர்வமா எடுத்து வாசிச்சோம்ல, அதையும் நீங்கள் ஒப்புக்கொண்டீர்களே. ஆமா அப்படித்தான் படுத்தது உண்மைதான், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இல்ல ஹாசுன்னு சொன்னீங்க, சிறப்பு தகுதியா சிறப்பு அந்தஸ்து தான். எதுக்கு அல்லாஹ் சொல்றான், லா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ ஸா சபீலா, விபச்சாரத்தின் பக்கத்துல கூட போயிடாத, அது வந்து மிக மானங்கெட்ட வேலை, தீய வழி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீயதை பார்ப்பது கண் செய்யக்கூடிய உபச்சாரம், தீயதை தொடுறது கை செய்யக்கூடிய உபச்சாரம்னா அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையால உபச்சாரம் பண்ணி சிறப்பு அந்தஸ்து கொடுத்தான் என்று தானே நீங்க வைக்கின்றீர்கள் வாதம். அசிங்கமாக இல்லை, அல்லாஹ்வுடைய தூதன் மேல இப்படி இட்டு கட்டுகின்றார்கள் என்று ஏன் கொதிக்கவில்லை? எதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கொதிப்பு வர மாட்டேனுது? அப்ப இப்னு ஹஜர் சொன்னது கரெக்ட், ஆனால் அவர் ஹதீஸ மறுக்கலையில என்று சொல்லி முட்டு கொடுத்து நீங்கள் பேசலாமா? அப்ப ஆபாசம் என்று அதை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள். அப்ப இப்னு ஹஜர் வந்து ஆபாசப்படுத்தினாரா என்று சொல்லி நீங்க சொல்லணும். நீங்க அதை ஒப்புக்கொண்டீர்கள். அதை அப்ப ஒப்புக்கொண்டீர்களே, ஆனால் நீங்க தான் உள்ள திணிக்கிறீங்கன்னு அர்த்தமாகுமா இல்லையா? அதுக்கு பதில் சொன்னீர்களா? எவ்வளவு செய்திகளை கேள்விகளாக கேட்டிருக்கின்றோம், எதுக்கும் பதில காணாம். சுலைமான் நபி விஷயத்துல நம்ம பதில் சொல்லலையா? என்ன நாங்க பதில் சொல்லல? நாங்க அடிப்படையை வச்சோம். ஈமானுடைய விஷயத்துல சுலைமான் நபி அவர்கள் விளையாடியதாக, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கை வைத்ததாக அதுல வருது. மறைவான விஷயத்தை பற்றி அவர் பேசினார் என்று வருகின்றது. இத்தனை பேர்கிட்ட நான் எழுபது பேர்கிட்ட நான் போவேன், எழுபது பேரும் பிள்ளைய பெப்பாங்க, எழுபது பெண்கள் இல்ல எழுபது பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளையா வரும். அந்த ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் இருபது அந்த குதிரை வீரர்களாக வருவார்கள். அத்தனை நாள் அவர்கள் உயிரோடு வாழ்வார்கள், அத்தனை நாள் அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படும். இவ்வளவு விஷயம் வருதா இல்லையா? அப்ப இறைவன் வந்து எது தனக்கு இருக்கின்ற அதிகாரம் என்று சொல்கின்றானோ அந்த விஷயத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை வைத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அபாண்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் மேல போடாதீர்கள் என்று சொல்கின்றோம். ஈமானுடைய விஷயத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்கின்றோம். அதுக்கு பதில் சொல்ல சொன்னா இல்ல பக்கத்துல இருந்து இன்ஷா அல்லாஹ் சொல்ல சொன்னது மலக்கு. அப்ப மலக்கு சொல்லியும் மறுத்தாருன்னா இன்னும் காவிரா போவாரு அவரு என்று கேள்வி கேட்டோமே, அதுக்கு வாயை திறக்க காணா நம்ம பதில் சொல்லலையா? எல்லாத்தையும் கேட்ட கேள்வி வாயை திறக்காம பதில் சொல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதே மாதிரி வந்து பால்குடி விஷயத்துல இன்னும் எக்கச்சக்கமான விஷயத்தை கேட்டிருக்கிறோம். இப்பதான் வர்றாரு, வரட்டும், எல்லாத்தையும் எடுத்து போடுங்க, நாறு நாரா உரிப்போம் இன்ஷா அல்லாஹ். எப்படி இப்படி வந்து நீங்க எந்த மாதிரிலாம் உளறீங்களோ உளர விட்டு தான் அடிப்போம். அதே மாதிரி பார்த்தோம், புல்கினி விஷயத்துக்கு வர்றாரு, வரட்டும், எடுத்து வைங்க. நாங்கள் வந்து அதையும் நிரூபிக்கின்றோம். அது உங்கால் சொன்ன ஒப்புதல் வாக்கு மூலம் தான் இருக்கின்றது. அதே மாதிரி மர்ம உறுப்பை தொட்டால் ஒழு முறியும் என்று வந்த செய்திக்கு நாம் என்ன சொன்னோம்? இதுக்கு வந்து என்ற அந்த வசனத்தை வைத்து மறுக்கின்றார் என்று சொன்னோமா இல்லையா? சொன்னதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஆமா, மறுக்கத்தான் செய்யறோம், அவங்க மறுக்கத்தான் செய்வாங்க. குர்ஆனுக்கும் முரணாக ஹதீஸ்ல வந்தா ஹதீஸ் என்பது ஹபருல் வாயித்து, ஓரிருவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, எதை நாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சேம் சைடு கோல் போட்டு எங்களுக்கு பாயிண்ட் கொடுத்தீர்களே. அப்ப அதை பத்தி பேசுங்க, அதையும் எதிர்பார்க்கின்றோம். ஒட்டக இறைச்சி விஷயத்துல கேட்டோமே, ஒட்டக இறைச்சி விஷயத்துல ஒட்டக இறைச்சியை தின்னா ஒழு முறிந்து விடும் என்று வரக்கூடிய செய்தி உமுமுல் பல்வாவிற்கு எதிராக மக்கள் எல்லாம் இப்படி செய்யல, அதனால அது கூடாது என்று சொன்ன செய்திக்கு நாங்க ஆதாரம் கேட்டோம். இப்படி இருக்கின்ற இப்படி மறுத்து இருக்கின்றீர்களே, இது கூடுமா? அவர்கள் நீங்கள் யூதன் என்று சொல்லுங்க, நஜ்ரான் வாசி என்று சொல்லுங்க, அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார் என்று இந்த மதுகபி இமாம்களை சொல்வீர்களா என்று கேட்டதுக்கு வாயை திறந்தீர்களா? கடைசி வரைக்கும் வாயை திறக்கவில்லை. உசூல் ஹதீஸ்களை உசூல்ல இருந்து எவ்வளவு எள்ளி அடித்து போட்டோம். தத்ரீபுர் ராவில சுயூத்தி இமாம் சொல்லக்கூடிய செய்தியை போட்டோம். குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்திகளை வந்து மறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னதற்கு இது வந்து அது மட்டும் அவர் சொல்லியிருக்கிறாரு, இஜ்மாவையும் தான் மறுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இஜ்மாவுக்கு எதிராக இருந்தாலும் மறுக்க வேண்டும் என்று சொல்லி மேற்கொண்டு சொன்னீர்களே, கூட கம்பெடுத்து கொடுத்து மேற்கொண்டு அடிங்க என்று சொன்னீர்களே, அதுக்கு வாயை திறந்தீர்களா? அதே மாதிரி வந்து இன்னும் இப்னுல் ஜவுசி இப்னுல் ஜவுசி சொன்னது சொன்னதை வந்து ஆதாரமாக காட்டணுமா இல்லையா? அறிவுக்கும் உசூலுக்கும் முரண்பட்டால் அதை மறுக்க வேண்டும் என்று இப்னுல் ஜவுசி சொன்னதை சொன்னமா இல்லையா? அதுக்கு வாயை திறந்தீர்களா? இட்டு கட்டப்பட்ட, அதாவது இட்டு கட்டப்பட்டதா இருக்கக்கூடிய சில செய்திகள் அதனுடைய அறிவிப்பாளர்கள் சிக்கத்தாக இருப்பார்கள், யாரும் யாரு அதில் பொய்யர்னு கண்டுபிடிக்க முடியாது, அத்தகைய செய்திகளை மறுக்க வேண்டும் என்று இப்னுல் ஜவுசி சொன்னாரே, அதை நாங்கள் எடுத்து போட்டோமே, அதற்கு நீங்கள் வாயை திறந்தீர்களா? அதே மாதிரி உசுலு சர்ஹசில சர்ஹசி இமாம் ஹனஃபி மதுஹப் இமாம் தான் குர்ஆனுக்கு முரண்பட்டால் அதை ஏற்கக்கூடாது, அதை அமல் செய்யக்கூடாது என்று சொல்லி சொன்ன விதியை எடுத்து போட்டோமே, என்ன சொன்னீங்க? ஆமா, இந்த விதியத்தை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம் மதரசால என்று சொல்லி ஒப்புக்கொண்டீர்களே, அப்ப அதை சொன்ன அதை மறுத்து வாயை திறந்தீர்களா? இப்ப ராஜி இமாம் சொன்னதை எடுத்து போட்டோமே, நபியோடு செய்து சேர்த்து சில செய்திகள் வருகின்றது, அந்த செய்திகளை அதுக்கு விளக்கமும் கொடுக்க முடியாது, அதை பொய் என்று உறுதிப்படுத்த வேண்டும் என்று அல் மஹசூல்ல சொல்லப்பட்ட செய்தியை சொன்னமே, அது நாங்க மறுக்கிறதுக்கு அவர் மறுத்ததுக்கு தான் பொருந்தும், நீங்க மறுக்கிறதுக்கு பொருந்தாது என்று உலகத்திலே இல்லாத ஒரு விளக்கம் கொடுத்தீர்களே, அதுக்கு என்ன செய்யறது? அப்ப இவ்வளவு விஷயங்களை வாயை திறக்க காணா நம்ம பதில் சொல்லலையா? வரிசையா வருது. இன்னும் வந்து நேற்று சொன்னதெல்லாம் சாம்பிள் தான், கொஞ்சமா தான் சொல்லி இருக்கிறோம். இன்னைக்கு அதை விட பல மடங்கு வர இருக்கின்றது என்பதை சொல்றோம். புகாரி இமாம் வந்து அந்த முக்கத்திமால அந்த முன்னுரையெல்லாம் எடுத்து வாய்ச்சாரு. புகாரி இமாமுடைய முக்கத்திமா அந்த தாரகுத்தினி வந்து பல விஷயத்துக்கு மறுத்திருக்கிறாரே, புகாரில் இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் பலகீனமானது என்று சொல்லி இருக்கின்றாரே என்று சொன்னமே, தாரகுத்தினி இமாம் மறுத்ததுக்கு வாயை திறந்தீர்களா? தாரகுத்தினி என்ற வார்த்தையை உங்களுடைய வாயிலிருந்து வரலையே. உம்முகராம் வந்து இன்னி அருகமுகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், ஏன் அடிக்கடி அவங்களுடைய வீட்டுக்கு மட்டும் போயிட்டே இருக்கீங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது கருணை காட்டுறேன் என்று சொன்னார். அதுவும் கட்டுக்கதை தான். கருணை காட்டுறேன் கருணை காட்டுறேன் தான் பல பேர் போய் கருணை காட்டிக்கிட்டு இருக்காங்க அநியாயத்துக்கு. அதனாலதான் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இது வந்து பாரதூரமான விஷயம் என்று சொன்னோமே, இதுக்கு வாயை திறந்தீர்களா? அன்னு சொல்ல போனா பால்குடி உறவு என்று சொல்வதற்கு உண்டான தகுதியான இடம் அதுதான். இப்படி கேட்டிருந்தாங்கன்னா உண்மையிலே பால்குடி உறவாக இருக்குமே, ஆனால் என்னுடைய பால்குடி உறவு அவங்க என்றெல்லவா பதிலளித்திருக்க வேண்டும் என்று கேட்டோமே, அதற்கு பதில் சொன்னீர்களா? அப்ப இப்படி வந்து எந்த விஷயத்துக்கும் வாயை திறக்காம இப்ப வந்துகிட்டு இது வந்து சரியா, இது வந்து நாங்க வந்து வாயை மூட வாயை மூடிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்வது எல்லாம் வந்து எங்கள் மேல சொல்லக்கூடிய அவதூறு. இது நீங்க இப்ப டிக்ளேர் பண்ணணும், இந்த இமாம்கள் எல்லாம் யூத மதத்தினரா, நஜ்ரான் வாசிகளா, இவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்களா என்று நீங்கள் டிக்ளேர் பண்ண வேண்டும்.
சரி, அன்பிற்குரிய சகோதரர்களே, எதிர்த்தரப்பு சகோதரர் கேட்டாரு, அதாவது நபி மேல பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புகாரி முஸ்லிம் ஹதீஸ் வந்திருக்குதாம். அப்ப உம்மு ஹராம் செய்தி வந்து இட்டு கட்டப்பட்டதுன்னு சொன்னால் புகாரி நபி மேல பொய் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், குர்ஆனுக்கு முரண்பட்டால் அதை ஏற்கக்கூடாது, அது நபி சொன்னது கிடையாது, நாங்க சொன்னோம். அதாங்க மதரசால படிச்சு கொடுக்குறோமே, நாங்களும் அந்த கருத்துல தானே இருக்கிறோம். இப்ப நான் அதை ஒத்துக்கிட்டாங்க, குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்கக்கூடாது என்ற கருத்தில் நாங்களும் இருக்கிறோம் என்ற கருத்தை ஒத்துக்கொண்டார்கள். இப்ப அதே கேள்வி உங்கள்ட்ட கேட்கிறோம், நீங்க எத்தனையோ செய்திய குர்ஆனுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறீர்கள். அந்த செய்தி புகாரில் இருக்குது. நேற்று கூட சொன்னார் இமாம் புல்கீனி வந்து குர்ஆனுக்கு முரண் என்று புகாரில் உள்ள செய்தியை மறுத்திருக்கின்றார். அதை எடுத்து வைத்தோம். நீங்க என்ன பண்ணீங்க? அது ஷாது அப்படின்னீங்க. ஷாதுன்னா என்னது? அது லைஃப் தானே, அது ஏற்றுக்கொள்ளக்கூடாது தானே, அது புகாரியை மறுக்கிறது தானே. ஷாது என்றாலும் அந்த செய்தியை பின்பற்ற கூடாதுன்னு சொல்வதுதான், அதை அது உண்மை இல்லை என்று சொல்வதுதான். அப்ப அப்படி என்று சொன்னால் அப்ப புல்கீனி வந்து புகாரி மறுத்திருக்காரு, அப்ப புகாரி நபி மேல பொய் சொல்லிட்டாரா? நீ புல்கின் நரகமா? நீங்க சொன்னீங்க எங்க மதுகபு கொள்கையே குர்ஆனுக்கு முரண்பட்ட மறுப்பதுதான். பல நபர் அறிவிக்கக்கூடிய செய்தி குர்ஆன், ஹதீஸ் என்பது தனிநபர் செய்தி, ரெண்டும் முரண்பட்டால் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று உங்க தலைப்பில் வாதிட்டீர்களே. அப்போ குர்ஆனை ஏத்துக்கிட்டா ஹதீஸ மறுக்கிறீங்க. அப்ப அந்த ஹதீஸ பதிவு பண்ண இமாம் புகாரி பொய்யரா? நீங்க பதில் சொல்லுங்க. ஹதீஸ மறுக்கிறது தானே, அப்ப அவர் பொய்யரா? சரி, நான் கேட்கிறேன், திர்மிதி நசாய் எத்தனை ஹதீஸ்கள் எத்தனையோ கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்ட செய்திகளை இட்டு கட்டப்பட்டது என்று சில செய்திகள் சொல்லி விமர்சிச்சிருக்கிறாங்க தற்கால இமாம்கள். அப்போ திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட செய்தி இட்டு கட்டப்பட்டதா இருப்பதினால் அதை பதிவு செய்த இமாம் திர்மிதி நபி மேல பொய் சொல்லிட்டாரா? இப்பொழுது எடுத்து வைக்கப்படக்கூடிய ஆதாரம் அடிப்படையில் நீங்க வாதிட்டால் நீங்கள் பொய்யர்கள். அப்ப இதே கேள்வி புகாரி முஸ்லிம் கேட்கிறேன்னு வச்சுக்கிடுங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்து கேட்கிறாங்க.
அதாவது இவங்க சொல்லக்கூடிய விஷயம்லாம் எப்படி இருக்குன்னா, ஹதீசுகளை எல்லாம் வேறு வேறு வார்த்தைகளை சொல்லி மறுக்கிறது. இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று உண் ஒரு விஷயம் இருந்தால் ஒன்று உண்மை இருக்கும் அல்லது பொய் இருக்கும். இவங்க எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் உண்மை இல்லைன்னு சொல்றோம். உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா? உண்மை இல்லைன்னா அதோடைய எதிர்ப்பதம் என்ன? பொய். இல்லை, பொய்ன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், அது உண்மை இல்லை. உண்மை இல்லை என்பதற்கும் பொய் என்பதற்கும் என்ன பாரதூரமான வித்தியாசம்? இப்படிப்பட்ட வாதங்களை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பா சாலிம் சம்பந்தமான பால்குடி செய்திக்கு நாம வைத்த வாதத்தை சொன்னாங்க. அருள்ஈஹி என்பதற்கு மார்பில் வைத்து பால் குடித்தல்னு அர்த்தம் வைக்கிறாங்க, இல்லாத திரிக்கிறாங்க. நீங்க தான் ரொம்ப மதரசாக்களை தெளிவா பாடம் நடத்துவீல்ல, அருள்ஈக்கு அர்த்தம் வைங்க.